நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் RSKV YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் RSKV TV சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி க. அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் RSKV TV channel. நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி 244 வரை கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி 245 கேட்போம். பகுதி 245. பஞ்ச யக்னம் என்றால் என்ன? தேவ யக்னம், பித்ரு யக்னம், பூத யக்னம், மனுஷ்ய யக்னம் மற்றும் பிரம்ம யக்னம் ஆகிய ஐந்தும் பஞ்ச யக்னங்கள். தேவ யக்னம் அக்னியில் சமித்துகளை அளிப்பது. பித்ரு யக்னம் இறந்த முன்னோர்களுக்கு எள்ளுடன் சிறிதளவாவது நீர் அளிப்பது. பூத யக்னம் உயிரினங்களுக்கு உணவு அளிப்பது. மனுஷ்ய யக்னம் வீட்டிற்கு வரும் விருந்தாளிகளுக்கு உணவு அளித்து உபசரிப்பது. பிரம்ம யக்னம் வேதம் ஓதுவது. இல்லறத்தில் இருப்பவர்கள் தினமும் இந்த ஐந்தையும் கடைபிடிக்க வேண்டும். எனவே பகுதி 200.